அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இந்த காலை பொழுது முட்டத்தூர் கல்யாணம்பூண்டி எல்லைகளுக்கு உட்பட்ட இந்த மலைகள் சூழ்ந்த பகுதியில் விடிந்திருக்கிறது. இந்த பகுதிக்கு வந்து பருத்திப்பட்டு அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து இருந்திருக்கு. நாம் 2019 இந்த பகுதிக்கு வந்தோம். இந்த பகுதிக்குள்ளே நுழையும் போதே பார்த்தோம், காலடிகளுக்கு கீழே நிறைய பானை ஓடுகள் சில்லு சில்லுகளாக உடைஞ்சிருந்தது. ஒரு காலத்தில் இங்கே ஊர் இருந்து அழிந்து விட்டிருக்க வேண்டும். அத்துடைய தடயமாகத்தான் அந்த பானை ஓடுகளை இப்போ கூட நம்ம பார்க்கலாம் இந்த பகுதியில். அப்புறம் அருகாமையில் இருக்கக்கூடிய எழுத்துப்பாறை அங்கேயும் போய் பார்த்தோம். அங்கே தான் வந்து தொல் பழங்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான ஒரு முக்கியமான தடயத்தை வந்து நம்ம கண்டறிஞ்சோம். அது என்னன்னாக்கா வெண்சாந்து ஓவியங்கள், பறவை முகம் கொண்ட மனிதர்கள் உள்ளிட்ட பல்வேறு வடிவங்களை கொண்ட வெண்சாந்து ஓவியங்களை அந்த இடத்துல நம்ம 2019 இறுதியில் கண்டறிஞ்சோம். அருகாமையில் இருக்கக்கூடிய கீழ்வாலையில் இரத்த குடைக்கல் எனும் இடத்துல சிகப்பு நிறத்தால் வரையப்பட்ட தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் நமக்கு காண கிடைக்கின்றன. அந்த வகையில் அதோடு தொடர்புடைய ஒரு இடமாகத்தான் நமக்கு இந்த இடமும் கூட காட்சி தருது. அதற்கு அருகாமையில் இருந்த பிரம்மாண்டமான கல் தூண்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கல்யாணம்பூண்டி முட்டத்தூர் எல்லையில் அமைந்த அந்த கல் தூண்கள் செஞ்சி வேங்கடரமணர் கோயிலுக்கு எடுத்து செல்வதற்காக இங்கே உருவாக்கப்பட்ட ஒரு புகழ்பெற்ற கல் தூண்கள். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த பகுதியில் தான் நாம் இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள்லாம் கொடுத்த ஒரு அழைப்பின் பேரில் வந்தோம். அப்போது நமக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் கிடைச்சிது. இந்த பகுதியை சேர்ந்த நண்பர் இளைஞர் ஏழுமலை அவர் தன்னோட நிலத்தில் வந்து உழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று தடயத்தை வந்து கண்டறிஞ்சார். அதுதான் இந்த வரலாற்று தடயம். இது அந்த கால மக்கள் தொல் பழங்காலத்தை விட மிகவும் மூத்தவர்கள், புதிய கற்காலத்தை சேர்ந்த மனிதர்கள். அதாவது மனித சமூகம் வேட்டையாடுதலில் இருந்து விவசாயத்திற்கு மாறக்கூடிய அந்த சூழ்நிலையில் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய ஒரு கல் ஆயுதம், கற்கோடரி என்று சொல்லக்கூடிய கல் ஆயுதம். இது மண்ணை கிழிப்பதற்கும் கிழங்கு போன்றவற்றையெல்லாம் எடுப்பதற்கும் மேலும் இங்கு இருக்கக்கூடிய விலங்குகளிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்கும் அந்த கால மக்கள் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய ஒரு கல் ஆயுதம் இது. ரொம்பவும் வழவழப்பாக தீட்டப்பட்டிருக்கு. அழகான வடிவமைப்போட இது அமைந்திருக்கு. அதனால தான் சொல்கிறோம் இது புதிய கற்காலத்தை சேர்ந்தது, 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இது கூடவே இன்னொரு இந்த கல்லாயத்தினுடைய உடைந்த ஒரு பகுதியும் கூட இங்கே காண கிடைத்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் தொகுத்து பார்க்கும்போது இந்த முட்டத்தூர் கல்யாணம்பூண்டி பகுதிகள் என்பது தொல் பழங்கால மனிதர்கள் 5000 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்த ஒரு பகுதியாக இந்த பகுதி நமக்கு காண கிடைக்கிறது. இந்த பகுதியில் இன்னும் இன்னும் கிடைக்கக்கூடிய தொல் பழங்கால பொருட்களை எல்லாம் பாதுகாக்கணும். இன்னமும் கூட இது போன்ற கல்லாயுதங்கள் உள்ளிட்ட பொருட்கள் நமக்கு காண கிடைக்கும் இந்த பகுதியில். அதனால தான் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கும் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகத்திற்கும் நாம் ஒரு கோரிக்கை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏற்கனவே 2019 அந்த தொல்பழங்கால பாறை ஓவியங்களை பார்க்கும்போதே நம்ம சொன்னோம். என்னென்னா, இந்த பகுதியை தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறையின் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து இங்கு ஏற்கனவே கிடைத்திருக்கக்கூடிய இனி வரும் காலங்களிலும் கிடைக்கக்கூடிய இது போன்ற தொல் பழங்கால தடயங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த பகுதியை ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறை தனது வசம் இந்த பகுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய வரலாற்று தடயங்களெல்லாம் பாதுகாக்க நடவடிக்கையிலே ஈடுபட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மீண்டும் நாம் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையிலேயே இங்கே 5000 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொன்மையான இடங்களில் இந்த பகுதியும் முட்டத்தூர் பகுதியும் கூட அடங்கியிருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாகும். அவ்வளவு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடத்திலே தான் நாமெல்லாம் இப்போது கூடியிருக்கிறோம் என்பது மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை நமக்கு தரக்கூடியது. வருங்காலங்களில் இது ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டால், இங்கே தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொல்லியல் துறை தனது நடவடிக்கைகளை எடுத்தால் இன்னமும் கூட நம்ம மகிழ்ச்சி கூடுதலாகும். வரலாற்றில் தொடர்ந்து முட்டத்தூர் பகுதி பேசப்படும். அந்த வகையிலே அரசாங்கத்துடைய நடவடிக்கைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இந்த முட்டத்தூர் பகுதி கல்யாணம்பூண்டியை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து வரலாற்று எச்சங்கள் வந்து தொடர்ந்து மீட்கப்பட்டு வருகிறது. இது மாதிரியான ஒரு வித்தியாசமான பொருள் கிடைக்க போதெல்லாம், ஆனால் இதுமாதிரி ஒரு பொருள் கிடைச்சிருக்கு வாங்கினான்னு சொன்னால் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் தொடர்ந்து எங்களுக்காக பயணித்து கொண்டிருக்கும் செங்குட்டுவன் ஐயா அவர்களுக்கு தான் அந்த நன்றி.
நைட்டு மணி ஒரு 2:30 மணி வரைக்கும் அண்ணன் நாளைக்கு வராருன்னும்போது ஒரு 2:30 மணி வரைக்கும் ஒரு உறக்கமே இல்லை. எது மாதிரியான ஒரு சிந்தனைகள் வந்துச்சுன்னா, புதிய கற்காலத்தை சேர்ந்த ஒரு மனிதர்களுடைய ஆயுதம் வந்து கிடச்சிருக்கு. பழைய கற்காலத்தில் நதிக்கரை ஓரமாக குடியேறி இருந்த மக்கள் வந்து புதிய நாகரிகமாக புதிய கற்காலமாக கல்லை பயன்படுத்தக்கூடிய ஒரு காலத்தில் வரும்பொழுது இங்கே எப்படி நீர் சேமிச்சிருப்பாங்க, நீர் சேமிக்கின்ற பொருள் எது, அவங்க எப்படி உணவை சேமிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு நடப்பட்ட நடுக்கல் எங்கே, மூதாதையர் இறக்கும் பொழுது அவங்களுக்காக அந்த இறுதி சடங்கு செய்யப்பட்ட அந்த தாழிகள் எங்கன்ற மாதிரியான ஒரு பல கேள்விகள் எனக்குள்ளே எழுந்துச்சு. அந்த கேள்விகளின் மொத்த உருவமாக தான் இந்த பருத்தி போட்டு திகழ்தான் நினைக்கிறேன். அண்ணன் சொல்கிற மாதிரி கூடிய விரைவில் இது தொல்பொருள் ஏற்று இது ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்பது கிராம மக்களாகவும் அண்ணனுடைய வழிகாட்டுதலாகவும் நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. நன்றி.